Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த தலைப்பு, ரமதானின் பகலில் மாதவிடாய் நின்றால். மாதவிடாயுள்ள ஒரு பெண்ணுக்கு ரமதானின் பகலில் மாதவிடாய் நின்று விட்டாலோ அல்லது ஒரு பயணி பகலில் ஊருக்கு வந்து விட்டாலோ அவ்வாறே ஒரு நோயாளி பகலில் குணமடைந்து விட்டாலோ இவர்கள் மீதமுள்ள நேரம் நோன்பாளியை போன்று சாப்பிடாமலும் குடிக்காமலும் இருப்பது முஸ்தஹபாகும். ரமதானின் பகலில் மாதவிடாய் வந்தால், நோன்பு நோற்ற ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்துவிட்டால் நோன்பு முறிந்துவிடும். அது சூரியன் மறைவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக இருந்தாலும் சரி. அடுத்த தலைப்பாக நோன்புடன் தொடர்புடைய சில சட்டங்கள். நோன்பு திறக்கும் போது சூரியன் மறையும் முன்பாகவே நோன்பு திறந்து விட்டோமா என்று சந்தேகம் ஏற்பட்டால் அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும். ஏனெனில் சூரியன் மறைந்து விட்டதா இல்லையா என்பதில் சந்தேகம் இருந்தால் மறையவில்லை என்பதாகவே கருத வேண்டும். ஏதேனும் ஒரு காரணத்தால் ரமதானுடைய நோன்பை விட்டவர் அதை தொடர்ச்சியாக பிடிப்பது முஸ்தஹப். ரமதானுடைய கதா உள்ளவர் நஃபிலான நோன்பு வைப்பது மக்ரூஹ் ஆகும். பைத்தியமான ஒருவருக்கு பைத்தியம் தெளிந்து விட்டால் அவர் பைத்தியமாக இருந்த காலத்தில் விடுபட்ட நோன்பை கலா செய்ய வேண்டியது இல்லை. ஆனால் மயக்கமுற்றவர் மயக்க காலத்தில் விடுபட்ட நோன்பை கதா செய்ய வேண்டும். ஒரு பயணி நோன்பு நோற்ற நிலையில் ஊருக்கு வந்து விட்டாலோ அவ்வாறே ஒரு நோயாளி நோன்பு வைத்த நிலையில் குணமடைந்து விட்டாலோ நோன்பை முறிப்பது ஹராமாகும். ஒரு சிறுவன் ரமதான் மாதத்தில் பகல் நேரத்தில் பருவம் அடைந்தாலோ அல்லது ஒரு பைத்தியமானவர் பைத்தியம் தெளிந்தாலோ அல்லது ஒரு காஃபிர் இஸ்லாத்தை ஏற்றாலோ அந்த நாளுடைய நோன்பை கதா செய்வது கட்டாயமல்ல, மாறாக அது முஸ்தஹபின் அந்தஸ்தில் வரும்.